Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இந்த என்ன போகிறோம்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ சொன்னால் ரெகுலர் அப்டேட் நம்ம சேனல் வந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி ரெண்டு மாவட்டங்களுமே இப்போ ரோட்டில் வந்து ரொம்ப இஷ்யூவாக இருக்குது. அந்த மாவட்டங்களில் எழுத்து தேர்வு நடைபெறுமான்னு சொல்லிட்டு அந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நிறைய பேர் ட்ராவல் பண்ணி நான் போகணும், அந்த டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கேட்டீங்க. ஸோ அது சமயமாக இப்போ வந்து டிஆர்பி தரப்புலேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் நிறுவனங்களில் கூட்டுறவு நிறுவனங்களில் உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்பிட விளம்பரம் எண் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூலம் அறிவிக்கப்பட்டு இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதியில் நடைபெற இருந்த எழுத்துத் தேர்வு திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருநெல்வேலி மாவட்டத்துக்கு எக்ஸாமினேஷன் போஸ்ட்பேன் பண்ணியிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. இருந்தாலும் ரெண்டு மாவட்டத்துக்குமே ஒரே மாதிரியான சுச்சுவேஷன் தான் அங்கே இருக்குது. ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதற்கான எழுத்துத் தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இது இது மூலியமாக என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட டிஆர்பி கொஷின் பேப்பர் வந்து இப்போ எந்த மாவட்டத்துக்கு வந்து தனியாக எடுக்கிறாங்களா என்னன்றது தெரியல. அனைத்து மாவட்டத்துக்கும் ஒரே நாளில் எக்ஸாமினேஷன் நடக்குது அப்படின்றப்ப இந்த ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் இப்போ ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க. இப்போதைக்கு வந்திருக்கிற மாவட்டம் திருநெல்வேலி, தென் தூத்துக்குடி, ரெண்டுமே வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சைட்டே வந்து செக் பண்ணி பாருங்கள். இதற்கான எழுத்துத் தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தின் அவ்வப்போதைய அறிவிப்பினை காண W W dot D R B dot T N Y dot in என்ற இணையதளத்தில் பார்வையிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு டிஆர்பி எக்ஸாமினேஷன் போஸ்ட்பேன் பண்ணியிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அப்டேட் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ எந்த விதத்துலையும் வந்து யாரும் அஃபெக்ட் ஆகாமல் நல்லா படிங்க. எக்ஸாமினேஷனுக்கு இன்னும் ஒரு டூ டூ த்ரீ டேஸ் தான் இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் தூத்துக்குடிக்கு மட்டும் இப்போ ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து எக்ஸாமினேஷன் இந்த இது ப்ராசஸ் முடியறதுக்குள்ளே வந்து நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் யாரும் வந்து பதட்டம் அடையாமல் எக்ஸாமினேஷன் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு ஒன் வீக் இல்லை டென் டேஸ்க்கு அப்புறம் வந்து எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணலாம். மேபி வந்து வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலே வந்து வீடியோ மேக் பண்ணி போகிறோம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.